வெளிநாடுகளில் பணி நிமித்தமாக தங்கிவிட்டு இந்தியா வருபவர்கள் சுங்க கட்டணம் இல்லாமல் எந்தளவு தங்கம் கொண்டு வரலாம், யார் யார் தங்கம் கொண்டு வரலாம் என்பதை விரிவாக பார்க்கலாம். இந்தியாவில் எவ்வளவுதான் நகைக்கடைகள் இருந்தாலும் வெளிநாடுகளில் பணிபுரியும் இந்தியர்களின் வீட்டு பெண்கள் இது துபாய் நகை, சவுதி நகை, மலேசியா நகை என்று சொல்வதையே விரும்புகிறார்கள். என்ன காரணமோ தெரியவில்லை, வெளிநாட்டு நகை என்றால் அவர்களுக்கு அப்படி ஒரு பெருமை. இதன் காரணமாக வெளிநாடுகளிலிருந்து பணிபுரிந்து சொந்த ஊருக்கு திரும்பும் என்ஆர்ஐக்கள் பலர் தங்கள் குடும்பத்திற்காக ஆசை ஆசையாக தங்கம் வாங்கி செல்வது வழக்கம். ஆனால் ஒவ்வொரு நாடுகளை பொறுத்து தங்கம் விலையும் மாறுபடுகிறது. எனவே ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல் தங்கம் கொண்டு சென்றால் அதற்கு சுங்க கட்டணத்தை இந்திய அரசு வசூலிக்கிறது. ஆனால் இந்த சுங்க கட்டணத்தை கட்டாமல் தவிர்க்க பல்வேறு வடிவங்களில் தங்கத்தை மறைத்து விமானம், கப்பல் போக்குவரத்து மூலம் வளைகுடா நாடுகள், மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளிலிருந்து கடத்தி வருவது அதிகரித்துள்ளது. இப்படி தினமும் பல கோடிக்கணக்கான தங்க நகைகள் கடத்தல்காரர்களிடமிருந்து பிடிபடுகிறது. அது மட்டுமின்றி யார் யார் எந்த அளவில் எந்த வடிவில் தங்கத்தை எடுத்து சென்றால் சுங்க கட்டணம் இல்லை என்ற விவரம் சாமானிய மக்களுக்கு தெரியாமல் கூடுதல் நகைகளை கொண்டு சென்று விமான நிலையத்தில் அபராதம் கட்டும் நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். எனவே இதற்காக இந்திய அரசு வகுத்துள்ள விதிகளை பார்ப்போம். சுங்க கட்டணமின்றி யார் எவ்வளவு தங்க நகைகளை கொண்டு செல்லலாம்? இந்திய குடிமகனாக அவர் இருக்க வேண்டும். ஓராண்டுக்கு மேல் வெளிநாட்டில் தங்கியிருக்க வேண்டும். ஆண்கள் ஐம்பதாயிரம் என்ற மதிப்புக்கு மிகாமல் தங்க நகைகளை கொண்டு வரலாம். பெண்கள் ஒரு லட்சம் என்ற மதிப்புக்கு மிகாமல் தங்க நகைகளை எடுத்து வரலாம். நகையாக இருந்தால் மட்டுமே சுங்க கட்டணம் வசூலிக்கப்படாது. அதுவே தங்க கட்டிகள், தங்க காசுகளுக்கு சுங்க கட்டணம் உண்டு என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்திய அரசு வகுத்துள்ள இந்த வரையறைகளை தாண்டி இருந்தால் சுங்க கட்டணம் கட்டாயமாக வசூலிக்கப்படும். அதேபோல் மேற்கண்ட விதிகள் வெளிநாடுகளில் வாங்கிய தங்க நகைகளுக்கு மட்டுமே பொருந்தும். இந்தியாவில் வாங்கியிருந்தால் சுங்க கட்டணம் கட்ட தேவையில்லை. இந்த அளவு வரையறை தாண்டி தங்கம் கொண்டு சென்றால் அது தொடர்பாக சுங்கத்துறை அதிகாரிகளுக்கு தெரிவிக்க வேண்டும். அவர்களிடம் சொல்லாமல் மறைத்து கொண்டு வந்தது கண்டுபிடிக்கப்பட்டால் பெரிய தொகை அபராதமாக விதிக்கப்படும் அல்லது கைது செய்யப்பட வாய்ப்புகளும் உள்ளது. இந்த அளவை தாண்டி நகை வாங்கி செல்பவர்கள் ஓராண்டுக்கு மேல் வெளிநாட்டில் தங்கியிருப்பவர்களாக இருந்தால் சுங்க கட்டணத்தில் பதிமூன்று புள்ளி எழுபத்தைந்து சதவீதம் தள்ளுபடி செய்வதுண்டு என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.